தமிழகத்தின் மண்ணில் பிறந்த ஒரு மகத்தான தலைவர். எளிமையின் வடிவம், நேர்மையின் அடையாளம் அவர்தான் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினஞ்சாம் தேதி விருதுநகரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் காமராஜர். பள்ளிக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் அறிவுக்காக அவரது ஆசை ஒருபோதும் குறையவில்லை. சிறு வயதிலே குடும்பத்திற்காக வேலை செய்தார். ஆனால் மனதின் ஆழத்தின் ஒரு கனவு இருந்தது, இந்த நாட்டுக்கு கல்வி வேண்டும். காமராஜர் மகாத்மா காந்தியின் வழியில் நடந்து சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டார். சிறையில் அடைக்கப்பட்டும் அவர் மனம் தளரவில்லை. ஏனெனில் அவர் தெரிந்தார், சுதந்திரம் ஒரு நாள் வரும் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அவர் தமிழகத்தின் முதல்வராக ஆனார். அப்போது கல்வி எல்லோருக்கும் சென்றடையவில்லை. ஆனால் காமராஜர் சொன்னார், ஒவ்வொரு குழந்தையும் படிக்க வேண்டும், அதுதான் நாட்டுக்கு முன்னேற்றம். அதனால் தான் மதிய உணவு திட்டம் ஆரம்பித்தார். குழந்தைகள் பள்ளிக்கு வர, பசியும் போக, அறிவும் கிடைக்க அதுவே ஒரு கனவாகும். மக்கள் அவரை காமராஜர் அண்ணா என்று அழைத்தனர். எவ்வளவு பெரிய பதவி இருந்தாலும் எளிமை உடைய ஆடையை அணிந்தவர். இன்று அவர் உடலில் இல்லை என்றாலும் அவர் செய்த செயல் ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொரு மாணவனிலும் உயிர் இருக்கிறது. எளிமையாய் வாழ்ந்தார். ஆனால் தமிழ்நாடு முழுக்க ஒளியாக திகழ்ந்தார். அவர்தான் கர்ம வீரர் காமராஜர்.